ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் உள்ள நூல்வெளி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லெவன்த்து சிறப்பு தமிழ் பார்க்கலாம். அதில் கொடுத்துருக்கிற ஆசிரியர் குறிப்பு பார்த்திங்கன்னா சார்வாகன். ஸோ இவரை பற்றி சொல்லணும்னா மருத்துவம், இலக்கியம் ரெண்டு துறையிலையுமே வந்து சாதித்தவர். ஒரு சிறந்த எழுத்தாளராக அறியப்பட்ட பழமையை கேள்விக்குள்ளாக்கும் அங்கத எழுத்துக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு. இவருடைய கதைகள் வந்து தனி தொகுப்பாகவும் வெளிவந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் அவருடைய இயர்லாம் வந்து ரொம்ப நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ ஜஸ்ட் அவரை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் நம்ம தெரிஞ்சுப்போம். அடுத்தது ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் வந்து ரொம்பவே பாப்புலரானவங்க, அதனால் நல்லாவே தெரியும் எல்லாருக்கும். இருபதாம் நூற்றாண்டில் தலை சிறந்த தமிழ் எழுத்தாளர்களுள் ஒருவராய் போற்றப்படுபவர். லட்சக்கணக்கான வாசகர்களை தம் படைப்புகளின் வழியே சென்றடைந்தவர். இந்திய அரசின் மிக உயர்ந்த இலக்கிய விருதான ஞானபீட விருது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ இந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜெயகாந்தனுக்கு ஞானபீட விருது ரெண்டாயிரத்தி ரெண்டில் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாகித்ய அகாடமி, பத்மபூஷன் விருது இதெல்லாமும் வாங்கியிருக்கிறாரு. இவருடைய ஒரு மனிதன் ஒரு வீடு ஓர் உலகம், சில நேரங்களில் சில மனிதர்கள், கங்கே எங்கே போகிறாள், சுந்தரகாண்டம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் போன்ற படைப்புகள் குறிப்பிடத்தக்கவை. அடுத்த எழுத்தாளர் பார்த்திங்கன்னா ஆர் சூடாமணி. இவங்க நடுத்தர மக்களின் வாழ்க்கையும் குறிப்பாக பெண்களுடைய நிலையை தம்முடைய எளிமையான மொழியில் எழுதியிருக்காங்க. உளவியல் எழுத்தாளர் என்று போற்றப்படும் இவர் ஆங்கிலத்திலையும் நிறைய படைப்புகளை படைத்திருக்கிறாங்க. உளவியல் எழுத்தாளர்னா சூடாமணி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சோ தர்மன். இயற்பெயர் தர்மராஜ். கரிசல் மண்ணின் வேளாண் வாழ்வியலை இவருடைய படைப்புகளில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக இவருடைய படைப்புகளில் இருக்கும். நகைச்சுவை உணர்வும் இயல்பான சூழல் சித்தரிக்கிறதும் இவருடைய தனித்துவமாக இருக்குது. தூர்வை, கூகை, சூழ் ஆகிய நாவல்களும் ஈரம், சோகவனம், வனக்குமரன் ஆகிய சிறுகதை தொகுப்புகளும் இவருடைய முக்கியமான படைப்புகளாக இருக்குது. அடுத்த எழுத்தாளர் கே பாலமுருகன். மலேசிய தமிழ் எழுத்தாளர். தற்கால சமூக வாழ்க்கை சூழலை புதிய உத்தியில் சொல்லி வந்துட்டுருக்காரு. மலேசிய தமிழ் இலக்கிய சூழலில் சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகளை எழுதிக்கிட்டு வராரு. அடுத்தது பார்த்திங்கன்னா தாமரை செல்வி. இவங்களை பற்றி சொல்லணுன்னா போரின் அவலம், போர் சூழல் போன்றவற்றை யதார்த்தமாக சித்தரிக்கிறதுல தனி முத்திரை பதித்தவங்க. இருநூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், மூன்று குறுநாவல் எழுதியிருக்காங்க, ஆறு நாவல்கள் எழுதியிருக்காங்க. இலங்கை அரசுடைய சாகித்ய விருதும் வாங்கியிருக்கிறாங்க தாமரை செல்வி.
அடுத்தது பார்த்திங்கன்னா சத்யஜித்ரே. அவர் நல்லா எல்லாருக்கும் தெரியும். உலக புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இயக்குனர். இவர் படைத்துள்ள சிறுகதைகளும் புதினங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே புகழ்பெற்றது. குழந்தைகளுக்கான கற்பனை மற்றும் துப்பறியும் கதைகளையும் எழுதியிருக்காரு. அறிவியல் புனைக்கதைகளில் இவருடைய பங்களிப்பு ரொம்பவே முக்கியமானதாக இருந்திருக்கு. அடுத்த எழுத்தாளர் பார்த்திங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன். இவர் நவீன தமிழ் இலக்கியத்தின் பிரபலமான எழுத்தாளராக இருக்கார். புதினங்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், நாடகங்கள், குழந்தைகளுக்கான ஆக்கங்கள், திரைக்கதை இதை மாதிரிலாம் நிறையா வெளியிட்டிருக்காரு. புக்கில் கொடுத்துருக்க லெசன் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய நகுலன் வீட்டில் யாரும் இல்லை என்ற தொகுப்புலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஹெச்ஜி ரசூல். இவர் வந்து பெண்கள் மீதான ஒடுக்குமுறை சார்ந்த கருத்துக்களை தமது எழுத்துக்களால் தகர்த்தெறிந்தவர். இவருடைய மயிலாஞ்சி, பூட்டிய அறை, ஜனகணமன, என் சிறகுகள் போன்ற படைப்புகள் வந்து ரொம்பவே புகழ்பெற்றது. போர்ஹேயின் வேதாளம் இவருடைய நுண்கதை தொகுப்பு. போர்ஹேயின் வேதாளம் ஹெச்ஜி ரசூலுடைய நுண்கதை தொகுப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இளங்கோ கிருஷ்ணன். இவர் காயசண்டிகை, பட்சியின் சரிதம், பஷீருக்கு ஆயிரம் வேலைகள் தெரியும் ஆகிய கவிதை நூல்களுடைய ஆசிரியர். நுண்கதை வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்த முயற்சி செய்தவர்களில் இவரும் ஒருத்தர், இளங்கோ கிருஷ்ணன். ஸோ லெவன்த்து சிறப்பு தமிழில் இருக்கிற நூல்வெளி அவ்வளோதான். அடுத்தது டுவெல்த்து புக்கில் இருக்கிற நூல்வெளி. ஃபஸ்ட்டு யார் பார்த்தீங்கன்னா ஜி திலகவதி. தமிழக காவல்துறையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக பணியாற்றிய இவங்க தமிழில் சிறந்த எழுத்தாளராகவும் அறியப்படுறாங்க. பெண்கள் சமூகத்தின் பல தளங்களில் எதிர்கொள்ளும் அடக்குமுறைகளை பிரதிபலிக்கக்கூடியதாக இவங்களுடைய படைப்புகள் இருக்குது. இவங்க பார்த்திங்கன்னா சிறுகதை, குறும்புதினம், புதினம், கவிதை, கட்டுரை, மொழிபெயர்ப்புன்னு அறுபதுக்கும் மேற்பட்ட படைப்புகளை படைத்திருக்காங்க. ஒரு பதிப்பாளராகவும் இருந்திருக்கிறாங்க. அடுத்த எழுத்தாளர் பார்த்திங்கன்னா அசோகமித்ரன். இவங்களோட இயற்பெயர் ஜ தியாகராஜன். அசோகமித்ரனுடைய இயற்பெயர் தியாகராஜன். கணையாழி இலக்கிய மாத இதழில் பல ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றியிருக்காங்க. சிறுகதை, குறும்புதினம் இது மாதிரி அறுபதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு. இந்திய ஐரோப்பிய மொழிகளில் இவருடைய நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவருடைய அப்பாவின் சிநேகிதர் சிறுகதை தொகுப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டிருக்கு. நகரத்தில் இருக்கக்கூடிய எளிய நடுத்தர வாழ்க்கையை வந்து பிரதிபலிக்கக்கூடியதாக இவருடைய படைப்புகள் இருக்கும்.
அடுத்த எழுத்தாளர் பார்த்திங்கன்னா ஹெப்சிபா ஜேசுதாசன். இவர் பார்த்திங்கன்னா புத்தம் வீடு புதினத்து மூலமாக தமிழில் அறிமுகமானவர். திருவனந்தபுரம் பல்கலைக்கழக ஆங்கில பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. தமிழ் இலக்கிய வரலாற்றை நான்கு பாகங்களாக ஆங்கிலத்தில் எழுதி வெளியிட்டிருக்காரு. தமிழில் நாலு புதினமும் ஆங்கிலத்தில் பாரதியாருடைய குயில் பாட்டை மொழிபெயர்த்திருக்காரு. கவிதை, கட்டுரை, சிறுவர் இலக்கியங்களையும் படைத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கம் இவருக்கு விளக்கு விருது வழங்கியிருக்காங்க. அடுத்த எழுத்தாளர் பார்த்திங்கன்னா சா கந்தசாமி. இவர் சாயாவனம் புதினத்துக்கு மூலமாக தமிழில் அறிமுகமானவர். இவருடைய படைப்புகள் பார்த்திங்கன்னா ஏழு புதினங்கள், பதினோரு சிறுகதை தொகுப்புகள் இருக்குது. கசடதபர இதழின் மூலம் புகழ்பெற்றவரில் இவரும் ஒருத்தர். சுடுமண் சிலைகள்ன்ற தமிழ் பாரம்பரிய கலைகள் பற்றிய குறும்படம் சர்வதேச விருது பெற்றிருக்கு. சிற்பி தனபால், ஜெயகாந்தன், அசோகமித்ரன் ஆகியோரோட வாழ்வையும் பணியையும் பற்றி குறும்படங்களும் எடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இவருடைய விசாரணை கமிஷன் புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருக்காங்க. அடுத்த எழுத்தாளர் பார்த்திங்கன்னா தகழி சிவசங்கரன். இவர் மலையாள மொழியின் யதார்த்தவாத முற்போக்கு எழுத்தாளர்களில் முக்கியமானவர். இவர் மலையாள மொழியில் முப்பத்தி ஆறு நாவல், ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளும் ஒரு நாடகத்தையும் எழுதியிருக்காரு. கேரளத்தில் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை நிறுவி நிலைநாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கேரள சாகித்ய அகாடமின்ற அமைப்பை தலைமையேற்று திறம்பட நடத்தியிருக்கிறாரு. ஏணிப்படி அப்படிங்கிற நா புதினத்துக்காக கேந்திர சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இவருக்கு ஞானபீடு விருது வழங்கப்பட்டது. அடுத்த எழுத்தாளர் பார்த்திங்கன்னா மார்க்சிம் கார்கி. இவர் உலக புகழ்பெற்ற இலக்கிய படைப்பாளர்களில் ஒருவர். இவர் ரஷ்யாவில் உள்ள நிழ்னி நோவர்கார்டு என்ற இடத்துல பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் அலெக்சி மாக்சிகோவிச் பெக்ஸ்வோ அலெக்சி மாக்சிகோவிச் பெஸ்கோவ். இவர் எழுதிய தாய்ன்ற புதினம் வந்து உலக புகழ்பெற்றது. இவர் செருப்பு தைப்பது, மூட்டை தூக்குவது, மண்பாண்டம் செய்வது, வேட்டையாடுவது, ரயில் பாதை காவலன், மீன்பிடி தொழில் செய்வது, இடுகாட்டு காவலன், பிணம் சுமத்தல், நாடக நடிகன், பழ வியாபாரி போன்ற பல தரப்பட்ட வேலைகளையும் செய்திருக்காரு. வாழ்க்கையின் வறுமையான பக்கங்களை தன்னுடைய அனுபவத்தினால உலக சிறப்புமிக்க உன்னத காவியமாக படைத்திருக்கிறாரு. ரஷ்ய புரட்சியாளர் லெனினோட ஏற்பட்ட தொடர்பால் இவர் நெருங்கிய நண்பராக இருந்திருக்காரு. இவர் எழுதுனதுல முக்கியமானது தாயின்ற புதினம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.